இந்தியா கூட்டணி தலைவர்கள்தான் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலாக உள்ளனர் என்று அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து அமைச்சர் சக்கரபாணி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது திமுக அரசு கொண்டு வந்த நலத்திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் 84% மகளிருக்கு உரிமைத் தொகை வழங்கியுள்ளதாகவும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு முதல் மாணவர்களுக்கும் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
பாதுகாவலர் என்று சொல்லி வருகின்ற எடப்பாடி ஆதரவு பெற்ற வேட்பாளர் இன்றைக்கு நெல்லையிலிருந்து இங்கே இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அவர் இங்கே வந்து எதுவும் செய்ய போறதில்லை. எனவே சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் கலைஞர், சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்து காலத்திலிருந்து இன்னைக்கு திமுக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி, இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை பேரும் இன்றைக்கு சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலனாக இருந்து வருகிறார்கள். எனவே சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்றால் இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை ஜமாத்திலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு 100க்கு 100% இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று இன்றைக்கு அவர்களெல்லாம் முடிவெடுத்திருக்கிறார்கள்.